மகான்களும் வாழும் சிவபூமியாம் திருவண்ணாமலையில் மகிமை நிறைந்த அஷ்டலிங்கத்தையும் திரு கார்த்திகை தீபத் திருவிழாவையும் அண்ணாமலையாரின் அற்புத மந்திரத்தையும் காண்போம் i <laughs> اشتركوا மலை அண்ணாமலை அண்ணாமலை அண்ணா Yeah. Mm -hmm. अयं न

i'm not. no मलय अणा அண்ணாமலை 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 அண்ணா मलै अन्ना मलै अन्ना अन्ना

அண்ண <mallly> <mallly> Amor No, अना अन्न <resoluidoo> <tos piercing> <Thompson> <tos TP> मलै अन्न मलै le আমনা அண்ணாமலையாரை தேடி வந்தோர் அனைவரும் சிவனருளாலே சிவபாதம் நாடி அருணாச்சலத்தின் மகிமையால் ஜோதியை தரிசித்து ஜோதி ஜோதிமயமாகி ஜோதியில் கலந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து ஈசன் அருளை பெறுவது தின்னம்